சோஸ்ரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து வேதத்தை தியானிக்கிறதை குறித்து பார்த்து கொண்டே வருகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்கவிருக்கிறது ஆதியாகமம் ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். தேவனாகிய கர்த்தர் தாம் மனுஷனில் எடுத்த விலா எலும்பை மனுஷியாக உருவாக்கி அவளை மனுஷனிடத்தில் கொண்டு வந்தார். அப்போ தேவன் மனுஷியாகிய நம்மை, அதாவது பெண்களை எலும்பிலிருந்து உருவாக்கி இருக்கிறார். இது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ம ஆதாம மண்ணிலிருந்து உருவாக்குகிறார். அதாவது அது வந்து மண், களிமண். களிமண்ணை ஒரு உருவம் கொடுக்கறது கொஞ்சம் ஈஸியான ஒரு ப்ராசஸ். நீங்கள் எங்கேயாவது இரும்பில் பொம்மை பார்த்துருக்கீங்களா? இரும்பை வளைச்சி ஒரு பொம்மையாக செய்கிறதுலாம் அது ஈஸியான ப்ராசஸ் இல்லை. ஆனால் தேவன் நம்மளை பெண்களை எலும்பிலிருந்து தேவன் உருவாக்கி இருக்கிறார். அப்போது ஏன் எலும்பிலிருந்து உருவாக்கணும் அப்படின்னா அது ஒரு பர்பஸ் இருக்குது இல்லையா? எலும்புலேருந்து உருவாக்கணும்னா ஒரு பர்பஸ் இருக்குது இல்லையா? அது என்ன பர்பஸ்னால், நீங்கள் ஆதாமுக்கு தேவன் ரெண்டு பெரிய டாஸ்க் அசைன் பண்ணுறார். அதாவது மிருகங்கள் எல்லாவற்றையும், அதாவது உயிருள்ள எல்லாவற்றையும் கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ளணும், மண்ணை வந்து என்ன செய்யணும், பண்படுத்தி காக்கணும். அப்போது ஆதாமுடைய டாஸ்க்கு, வேலைங்கிறது ரொம்ப பெரிய ஒரு வேலை. அப்படிப்பட்ட ஆதாம் ஒரே வேலையில் எல்லா காரியத்தையும் அவனால் தனியாக சமாளிக்க முடியாது அப்படின்ட்டு மனுஷன் தனிமையாக இருக்கக்கூடாதுன்னு தான் தேவன் என்ன செய்கிறார், அவனுக்கு ஒரு மனுஷியை வந்து தேவன் கொடுக்கிறார். ஏன் வந்து மனுஷியை கொடுக்கிறார் அப்படின்னு பதினெட்டாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, தேவனாகிய கர்த்தர் மனுஷன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன் அப்படின்ட்டு தேவன் உருவாக்குகிறார். அப்போ அவனுக்கு ஏற்ற துணை, அப்போ அவனுடைய வேலைக்கு, அவனுடைய சிந்தனைக்கு, அவனுடைய எல்லா காரியங்களுக்கும் அவனை சப்போர்ட் பண்ணுற ஒரு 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 நல்ல ஒரு ஹெல்ப்பரை தேவன் வந்து தேர்ந்தெடுத்து தான் மனுஷியை உருவாக்குகிறார். அப்போ மனுஷனால் மனுஷன் செய்கிற வேலை பெருசு அப்படின்னா, அந்த வேலைகளுக்கு மத்தியில் போராடி கொண்டு இருக்கிற அந்த மனுஷனுக்கு உதவி செய்கிற ஒரு பெண் அதை விட பெருசு. அதனால தான் தேவன் எலும்பிலிருந்து தேவன் அந்த மனுஷியை உருவாக்கி அந்த ஆதாமை வந்து அரவணைக்கும்படியாக, அவனை வந்து பார்த்துக்க, அவனை வந்து டேக் கேர் பண்ணிக்க, அவனுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக தான் தேவன் வந்து நம்மளை உருவாக்குகிறார். ஒவ்வொருத்தருக்கும் இந்த பூமியில் கணவராக இருக்கிற, மனுஷனாக இருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு டாஸ்க் இருக்குது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வேலை செய்வாங்க. ஆனால் அந்தந்த வேலை அவங்களுக்கு அது பெரிய வேலை தான். அது வந்து சின்ன வேலையாக இருக்கலாம், பெரிய வேலையாக இருக்கலாம். ஆனால் செய்கிற அவங்களுக்கு அது பெரிய வேலை. அப்போ அந்தந்த வேலை செய்கிறவர்களுக்கு அவங்களை தேற்ற பலப்படுத்துறதற்கு தேவையான ஒரு துணையை தான் தேவன் வந்து கர்த்தர் வந்து உருவாக்கி கொடுத்துருக்கிறார். அதுதான் அந்த எலும்பிலிருந்து உருவாக்கப்பட்ட மனுஷி. அப்படிப்பட்ட மனுஷியால் என்னென்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத நம்ம மூன்றாவது அதிகாரத்தில் நம்ம ஏற்கனவே நமக்கு தெரியும். அந்த பழத்தை சாப்பிட வச்சு அவனுடைய பர்பஸும் சரி, தன்னுடைய காலிங்கும் சரி, நிறைய ஒரு பிரச்சனை உருவாகி போயிடுச்சு.
ஏன்னா அந்த ம மண்ணிலிருந்து ஒரு மனுஷனை வணைந்து உருவாக்குவது எளிது. ஆனால் எலும்பிலிருந்து உருவாக்கப்பட்ட அந்த மனுஷி மனுஷியை வந்து வணைவது கடினம். நான் இதை எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, நிறைய வீட்டில் பெண்கள் வந்து அடிமையாக இருக்கிறாங்க, பெண்கள் சுதந்திரம், பெண்கள் விடுதலை, பெண்ணுரிமை அப்படின்னு நம்ம நிறைய பேசினாலும் ஒரு பெண் வீட்டில் என்ன தீர்மானம் செய்கிறாளோ அதை அவளால் அந்த குடும்பத்திற்குள்ளே கொண்டு வர முடியும். நீங்கள் இதை ஒத்துப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அந்த அந்த மாமியார் வந்து ஒரு இருபத்தஞ்சி இருபத்தெட்டு வருஷம் தன் மகனுக்கு ஒரு ஜானரில் சாப்பாடு செஞ்சுருப்பாங்க, ஒரு ஜானரில் அவங்கள வளர்த்துருப்பாங்க, ஒரு விதமான சிந்தனைகளெல்லாம் அவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஆனால் மனைவியாக திருமணமாகி வந்த சில வருடங்களில் இவங்க இவங்க தன் தாய்கிட்ட படிச்சுட்டு வந்த அந்த உணவு முறைக்கு அந்த கணவரை மாற்ற முடியும். தன்னுடைய குடும்ப அந்த பின் அந்த பின்னணியத்தை தன் கணவருடைய இருதயத்தில் பதி பதிய வைக்க ஒரு மனைவியால் முடியும். அன்பாகவோ இல்லை வந்து முரட்டாட்டமாகவோ அந்த கணவனுடைய இருதயத்தை தன் கரத்திற்குள்ளே கொண்டு வர ஒரு மனைவியால் முடியும். அதனால தான் தேவன் நிறைய காரியங்களில் சொல்லுவார், புத்தியுள்ள மனைவி வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாதவளோ தன் கைகளால் இடித்து போடுகிறாள் அப்படின்னு. அப்போ ஒரு மனைவிக்கு தேவன் அவ்வளோ பெரிய ஒரு கிருபையை, பலனை தேவன் கொடுத்திருக்கிறார். அந்த மனுஷனுக்கு துணையாக இருந்து அவனுடைய எல்லா காரியங்களையும் சரியாக செய்கிறதற்கு ஒரு மனைவியால் பலன் கொடுக்கவும் முடியும். அவனை எந்த வேலையுமே செய்ய விடாதபடி அவன் மனதை முறிவாக்கி அவனை வந்து ஒரு சாதாரண மாணவனாக மாற்றுவதற்கு ஒரு மனைவியால் முடியும். அப்போ இப்படிப்பட்ட பெண்களை உடைய, இப்படிப்பட்ட பெண்கள் இல்லை, எந்த ஒரு மனைவியாக இருந்தாலும் ஒரு கணவராக இருக்க வேண்டியவர் செய்கிறது வேண்டியது என்ன அப்படின்னா, தான் ஆண், நான் ஆம்பளை, நான் கணவன், நான் வந்து உன்னை திருமணம் செய்தவ, எனக்கு உன் மேலே உரிமை இருக்குது அப்படின்னு ஒரு மனைவியை யா எந்த கணவராலும் வணைக்க முடியாது. அந்த வணைக்கிற ப்ராசஸ் கர்த்தரால் மட்டும்தான் முடியும். ஏன்னா எலும்பிலிருந்து அவளை உருவாக்கினவர் தேவன். அந்த எலும்பான, அந்த ஒருவேளை இறுகலான, அந்த பிடிவாதமான, பயங்கர கோபக்காரியான அந்த ஒரு மனைவியை வணைவது மனுஷனாகிய கரங்களில் இல்லை, தேவன் கரங்களில் இருக்குன்னு எந்த மனுஷன் கண்டுபிடிக்கிறானோ அவன் வீடு சமாதானமான வீடாக இருக்கும். என் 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 வீடு சமாதானமிக்க வீடாக இருக்கணும், என் குடும்பத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணும், என் மனைவிக்கு ஞானத்தை கொடுங்க, எனக்கு ஞானத்தை கொடுங்க, என் பிள்ளைகளுக்கு ஞானத்தை கொடுங்க, நீங்கள் இந்த குடும்பத்தை நடத்துங்கன்னு எந்த ஒரு மனுஷன் தன் குடும்பத்துடைய எல்லா காரியங்களும் தன் கரத்தில் இல்லை, அது தேவன் கரத்தில் இருக்குது அப்படிங்கிறத எந்த மனுஷன் ஒத்துக்கொண்டு தேவன்கிட்ட அதை போய் தன்னை ஒப்பு கொடுக்குறானோ அந்த குடும்பம் நல்ல குடும்பமாக இருக்கும். அந்த காரியம் ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி ஆதாமுக்கு he's an unexperienced person, fresher. அவர் வந்து எல்லாத்துக்குமே அவர் ஃப்ரெஷர். அவர் வந்து இப்போ தான் புதுசாக, அதாவது ஃப்ரெஷர்னால் படித்து முடிச்சுட்டு அந்த படித்த நாலேஜோடு ஒருத்தங்க இருப்பாங்க தெரியுமா, ஏதாவது வேலை தேடணுங்கும்போது புதுசாக படிச்சுட்டு வந்திருக்காங்க, இவங்க வந்து ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. அதாவது நல்ல மழை பெஞ்சு செட்டான லேண்ட் எப்படி இருக்கும், விளை எதையாவது போட்டு விதைக்கிறதுக்கு எவ்வளோ ஏற்ற நிலமாக இருக்குமோ அதுதான் ஃப்ரெஷர். அப்படி தான் ஆதாமும் அவன் அவன் அவங்களுடைய லைஃப் வந்து ஒரு ஃப்ரெஷர், அவங்களுக்கு எந்த எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது. ஆனால் நமக்கு இந்த வேதம் முழுவதும் தேவன் கொடுத்துருக்கிறார். அப்போ ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும்னா ஒரு மனைவியாக இருந்தாலும் சரி, ஒரு கணவராக இருந்தாலும் சரி, நான் மனைவி, என்கிட்ட என்னால் என் கணவர் வந்து அப்பாவி, இல்லை என் கணவருக்கு ஞானம் இல்லை, என் கணவர் குறைவானவர் அப்படின்னு ஒரு மனைவி நினச்சாலும் சரி, இதே இதை கணவர் நினச்சாலும் சரி, தனக்கு இருக்கிற பலனை கொண்டு எதையும் செஞ்சிடலாம் அப்படின்னு ஒருத்தங்க நினச்சாங்கன்னா அந்த குடும்பத்தில் சமாதானம் இருக்காது, நிம்மதி இருக்காது. அந்த குடும்பத்தின் பிள்ளைகள் செழித்தோங்கி வளர்றதுல ரொம்ப கஷ்டம். ஆனால் என் குடும்பத்தில் இவ்வளவு குறைவு இருக்குது, இந்த குறைவு என்னால் இல்லை உங்களால் முடியும்னு யார் ஒருவர் கர்த்தர்கிட்ட போகிறாங்களோ, மண்ணிலிருந்து இருந்து எடுத்த மனுஷனானாலும் சரி, எலும்பிலிருந்து உருவாக்கப்பட்ட ஒரு மனுஷியானாலும் சரி, இவங்க ரெண்டு பேரையும் உருவாக்கின தேவனால இவங்க ரெண்டு பேரையும் மாற்ற முடியும். இப்படிப்பட்ட ரெண்டு டிஃப்ரெண்ட் பேக்ரவுண்ட்லேருந்து கர்த்தர் இணைச்சிருக்கிறார்னா, இந்த இணைக்கப்பட்ட இவர்களை உருவாக்கி சீர்படுத்தி அந்த குடும்பத்தை சமாதானத்தோடு நடத்த வைக்கவும் கர்த்தரால் முடியும். இந்த ஞானம் நமக்கு இருந்தால் நம்ம குடும்பம் சமாதானமாக இருக்கும். நம்ம குடும்பத்தில் சண்டை இருக்கா, பிரச்சனை இருக்கா, எங்கே குறைவு இருக்குன்னு நம்ம மட்டும் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு என்னால் தீர்வு கொண்டு முறிய முடியும்னு நினைக்காம இது கர்த்தரால் கொண்டு வர முடியும்னு நம்ம கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுக்கும்போது அது நிறைவானதாக இருக்கும். பொதுவாக மனைவிமார்களுடைய நிறைய கவலைகள், கோபங்கள் எதில் இருக்கும்னா, என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாருன்னு இருக்கும், ஒழுங்காக சம்பாதிக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு இருக்கும். இதே இது மனைவியோட இதாக இருக்கும், வீட்டு வேலைகள் ஒழுங்காக செய்ய மாட்டேங்கிறாங்க, நல்லா சமைக்க மாட்டேங்கிறாங்க, எனக்கு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எங்கள் அப்பா அம்மாவை மதிக்க மாட்டேங்கிறாங்கன்னு இருக்கும். இது ரெண்டு இருந்தாலும் நம்ம போ நம்ம நம்ம முறையிட வேண்டியது கணவர்கிட்டயோ மனைவிக்கிட்டேயோ இல்லை, கர்த்தர்கிட்ட. கர்த்தாவே நீங்கள் எனக்கு ஞானத்தை கொடுங்கன்னு கேட்கும்போது அவர் கொடுக்குற ஞானம் நம்ம குடும்பத்தை சமாதானத்தோடு நடத்தும். God bless you.